இவ்வளோ தூரம் முன்னேறியும் உங்ககிட்ட நிர்வாகத்திறன் ஏன் இல்லைன்னு கேட்குறேன். உழைக்க தெரியுது உன்னால், உழைக்க தெரிஞ்ச உன்னால், உன்னை உற்பத்தி பண்ண தெரிஞ்ச உன்னால் நிர்வாகம் பண்ண தெரியல. பிரச்சனை எங்கப்பா? எங்கே பிரச்சனை? நிர்வாகத்திறன் இற்று அற்று போனது தான். நிர்வாகத்திறன் இருந்ததுன்னா நீயே உன்னை நிர்வாகம் பண்ணிப்பேன்னா பார்க்குறான் ஒருத்தன் ஹோட்டல் போய் வேலை செய்கிறான், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்கிறான், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தராங்க. அந்த சமையல்காரன் சொல்கிறேன் சந்தோஷமாக இருக்கிறான். பெட்டி கடை வைக்கிறான், அவனே ஓனர், அவனே செய்கிறான். அவனுக்கு இருபதாயிரம் ரூபாய் தான் வருது. எந்த வேலைக்கு போவான்? ஏன் இவன் ஹோட்டல் வைக்கல? பெட்டி கடை வச்சா தானே சம்பளம் கம்மி. சின்ன ஹோட்டல் வச்சா சின்னதாக ஹோட்டல் வைக்கிறான், சமைக்கிறான், கேஷியருக்கு யாரோ போய் உட்கார வைக்கிறான், அவன் திருடின்னு போயிடுறான். இப்போது இப்போ பிரச்சனை என்ன? அப்போ உழைக்கிறவரோட பிரச்சனை எங்கே? நிர்வாகம் பண்ணுறவங்க நிர்வாகம் பண்ண முடியல, அப்படி தானே? சமைக்கிறவரே க க கல்லாக்கும் வந்து சமைக்கிறவரே எடுத்துன்னு போய் போட்டுருந்தாருன்னா யார் சமைப்பா? சமைக்கும்போது பரிமாறுறவர் என்ன பண்ணுவார்னு யாருக்கு தெரியும்? இந்த பரிமாற வேலையில சா கல்லால் உட்காந்துக்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா தெரியும். அப்போ சமைக்கிறவரை, பரிமாறுறவரை, கல்லால் உட்கார்றவரை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ அதுவும் ஒன்றாதான்ப்பா, அதுவும் கணக்கில் என்ன வந்துச்சுப்பா, உழைப்பா மாறுது. எதனால்? உழைக்க தெரிஞ்ச எனக்கு என்ன தெரியல, நிர்வாகம் பண்ண தெரியல, இல்லை நிர்வாகம் பண்ணுற திறமையை வளர்த்துக்க முடியல, நிர்வாகம் பண்ணுறதுக்கான தகுதி இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன் நான் என்ன தான் செய்ய முடியும்? நான் உழைச்சா நிர்வாகம் பண்ண முடியாது, நிர்வாகம் பண்ணால் உழைக்க முடியாது. கரெக்டா? அப்போ நிர்வாகம் பண்ணுறதும் உழைப்பு தான். ராஜாவும் உழைச்சிருக்கிறாரு, எல்லாருமே வச்சுக்கிறாங்க. அப்போ உழவுலேருந்து வார்த்தை வந்திருந்தாலுமே கூட நிர்வாகம் பண்ணுற தகுதி எல்லாருக்கும் வரல. எல்லாரும் நிர்வாகம் பண்ணுற தகுதி மட்டுமே வளர்த்துன்னு உழைக்க மாட்டேன்னு சொன்னாக்கா ஒரு வேளை உழைக்கிறவங்களுக்கு மரியாதை வரும். அப்படிதானே? நிர்வாகமும் பண்ண தெரிஞ்சு உழைக்கவும் தெரிஞ்சாருன்னா, நிர்வாகம் பண்ண தெரிஞ்ச ஒருத்தர் உழைக்கவும் தெரியும்னா வசதியாகலாம். உழைக்கவும் தெரிஞ்சவர் நிர்வாகம் பண்ணுறனாலும் வசதியாகலாம். யார் ஜெயிப்பா? வெறும் நிர்வாகம் பண்ணுறவர் ஜெயிக்க மாட்டார், வெறும் உழைக்கிறவர் ஜெயிக்க மாட்டார். ரெண்டு பேரும் வெற்றி பெற முடியாது. வெறும் உழைக்கிறவர் சம்பாத்தியம் அதுக்குள்ளே தான் இருப்பார். வெறும் நிர்வாகம் பண்ணுறவர் அப்படித்தான் இருப்பார். பார்க்குறவங்களுக்கு போனால் வசதியாகிற மாதிரி தெரியும். நிர்வாகம் பண்ணுவார், நிறைய கம்பெனிங்க ஆரம்பிப்பார், நிறைய முதலீடுங்க பண்ணி நிறைய விஷயங்களை செஞ்சுனே வருவார். அவர் கையில் என்ன இருக்குன்னா ஒன்றும் இருக்காது. ஆனால் அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும், செல்வாக்கு இருக்கும், பின்னாடி போலாக இருக்கும். அவரை வீட்டில் மதிக்க மாட்டாங்க, அவர் வீட்டில் இருக்கிறவங்கள மதிக்க மாட்டார். அவங்களுக்குள்ள உறவு சுமுத்தாக இருக்காது. ஏன்?